உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல் பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு ஒரு ஆர்டிஐ பார்சல். என்ன காரணத்துக்காக? நகர்ப்புறங்களை பொறுத்தவரை ஈஸியாக நம்ம மின்சார வாரியத்தை அணுகி இந்த மாதிரி க கரண்ட்டு கட்டாயிருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும், இல்லை ஆள் டக்குன்னு வந்து பார்ப்பாங்க. ஆனால் இதே கிராமப்புற பகுதிகளில் தொடர் மின்வெட்டு, எடுத்துக்காட்டுக்கு நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் நம்ம என்மங்கலம் கிராமத்திலேயே தொடக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஏழு எட்டு முறைக்கு மேலே மின்வெட்டு ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இது வந்து ஒரு தொடர் கதையாக போயிட்டு இருந்துச்சு. எப்பயாச்சும் நடக்கிறது வேறு, எப்போதுமே நடக்கிறது வேறு. நம்ம ஊரில் வந்து எப்போதுமே இதே அந்த சுற்று வட்டார பகுதியில் எப்போதுமே இதே போக்காக தான் இருந்திருக்குது. பலமுறை தொடர்பு கொண்டு மின்சார வாரியத்தில் சொல்லியும் எந்த வித ஒரு முன்னெடுப்பும் எடுக்கவே இல்லை. அது வந்து ஓ சொல்கிறீங்களா, சரி ஓகே, அந்த ஃபோன் பேசும்போது மட்டும் பதில் சொல்லிவிட்டு ஃபோனை வச்சதுக்கப்புறம் அந்த ஃபோனை பற்றின ஒரு தகவலே மறந்துற ஒரு போக்கு வந்து மிகவும் மோசமான மெத்தன போக்கு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து எனது கடித தேதி வரை கிட்டத்தட்ட எட்டு மாதங்களில் எத்தனை முறை அந்த குறிப்பிட்ட கிராமத்தில் மின்வெட்டு ஏற்பட்டுள்ளது, எந்தெந்த தேதியில் எத்தனை முறை எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரை மின்வெட்டு ஏற்பட்டுள்ளது, அந்த நேரம் எத்தனை மணிக்கு மின்வெட்டு தொடங்கியது, எத்தனை மணிக்கு மின்வெட்டு திரும் மின்சாரம் திரும்ப வழங்கப்பட்டது, யாரால் மின்வெட்டு செய்யப்பட்டது, என்ன காரணத்திற்காக மின்வெட்டு செய்யப்பட்டது, இந்த மின்வெட்டு இதை லைனை ஆஃப் பண்ணுங்க, இந்த வேலையை பாருங்கன்னு சொல்லி உங்களுக்கு அனுமதி கொடுத்த அதிகாரி யார், இது பற்றிய தகவல். ஏன்னா நம்ம ஊரில் கொடுக்கறது கஷ்டம். ஏன்னா இப்போ ஒரு நாளில் ஏழு எட்டு முறைக்கு மேலே மின்வெட்டு ஏற்படுது. கிட்டத்தட்ட தோராயமாக இது வந்து எண்ணிக்கையில் நம்ம ஏழு எட்டு முறைன்னு சொல்கிறோம். அதை அதையும் கடந்து சில நாட்களில் போயிருக்குது. மொத்தமாக எவ்வளோ நேரம் மின்வெட்டு இல்லாமல் இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணி நேரம்லாம் மின்வெட்டு இல்லாமலாம் இருந்திருக்கு நம்ம கிராம பகுதிகளில். அப்படி இருக்கும்போது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நம்ம திருவாடனை மின்சார வாரியத்துக்கு நம்ம வந்து ஒரு ஆர்டிஐ ஃபைல் பண்ணியிருந்தோம். அந்த ஆர்டிஐயில் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாலும் நம்ம ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்டிஐ போட்டிருந்தோம். அப்போ சொன்ன பதில் வந்து பார்த்திங்கன்னா போதிய அலுவலர்கள் இல்லை, பணியாட்கள் இல்லை, அதனால் நாங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க. அதுவும் நம்ம வீடியோவில் ஏற்கனவே பழைய வீடியோவில் இருக்குது. அது அந்த தகவல் நானும் சகோதரர் காசிமாயன், முருகேசன் எல்லாருமே சேர்ந்து பேசியிருக்கோம் அந்த தகவலை. இப்போ வந்து அதே போக்கு தான் இருக்குதா, பணியாளர் பற்றாக்குறை தானா, இல்லை வேணும்னே பண்ணுறாங்களா, இல்லை ஏதோ ஒரு மெத்தன போக்கை கையாளுறாங்களா அப்படின்ற ஒரு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஆர்டிஐ ஃபைல் பண்ணியிருந்தோம். நம்ம கேட்ட தகவல் பார்த்திங்கன்னா, திருவாடானை மின்சார வாரிய உதவி மின் பொறியாளர் அலுவலக மின் பகிர்மான எல்லையில் வரும் கிராமங்களின் பட்டியல், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏஇ அலுவலக கட்டுப்பாட்டில் வரக்கூடிய மொத்த கிராமங்களின் பட்டியல் தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாடானை மின்சார வாரிய மின் உதவி பொறியாளர் அலுவலகத்தில் உள் உள்ள மொத்த பணியிடங்களின் பெயர்களும் அதில் தற்போது பணியாற்றும் பணியாளர்களின் பெயர்களும் அவர்கள் வகிக்கும் பதவியின் பெயர்களும் எந்த தேதியிலிருந்து திருவாடானை அலுவலகத்தில் பணியாற்றி வருகின்றனர், மேலும் அவர்கள் ஒப்பந்த பணியாளர்களா அரசு பணியாளர்களா என்ற தகவலை வழங்கவும், மேலும் அவர்களின் சிவிஜி எண், மின்னஞ்சல் எண் ஆகியவை அடங்கிய பட்டியலை வழங்கவும் என்ற ஒரு தகவலை நம்ம கேட்டிருந்தோம். மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, திருவாடானை மின்சார வாரிய உதவி மின் பொறியாளர்கள் எல்லை பகுதியில் மின்வெட்டு மற்றும் இதர அனைத்து மின்சாரம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு யாரிடம் புகார் தெரிவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தகவலையும் நம்ம ஒரு கேட்டிருந்தோம். நான்காவது தகவல் பார்த்தீங்கன்னா, திருவாடானை மின்சார வாரிய உதவி மின் பொறியாளர் அலுவலக மின் பகிர்மான எல்லையில் வரும் கிராமங்களில் எந்தெந்த சூழ்நிலையில் மின்வெட்டு ஏற்படுத்தப்படுகிறது, மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது, அந்த தகவலுக்கான காரணங்களை நம்ம வந்து இந்தந்த காரணங்களுக்காக மின்சாரம் துண்டிக்கப்படுகின்றது அப்படின்னு அவங்க முன்னாடியே ஒரு பட்டியல் வச்சு தான் அந்த பட்டியலையும் நம்ம அதில் கேட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, திருவாடானை மின்சார வாரிய உதவி மின் பொறியாளர் எல்லை பகுதியில் மின்மாற்றியில் மின்கம்பத்தில் பியூஸ் போனால் யாரிடம் தகவல் கொடுக்க வேண்டும், தகவல் கொடுத்த எவ்வளவு மணி நேரத்தில் மின்சார வாரிய ஊழியர்கள் சரி சரி செய்யப்படும் என்ற தகவலும், அதற்காக பியூஸ் போட வரும் ஊழியருக்கு எவ்வளவு கூலி கொடுக்க வேண்டும் என்ற தகவலையும் வழங்குவோம் அப்படின்ற ஒரு தகவலை நம்ம கேட்டிருக்கோம். இதில் ஆறாவது த கேள்வியும் ஏழாவது கேள்வியும் தான் முக்கியத்துவம் வாய்ந்தது நம்ம கிராமத்துக்கு. இது வந்து பொதுவானது, இதுவரை கேட்டதெல்லாம் ஐந்து கேள்விகள். ஆறாவது ஏழாவது கேள்வி தான் நம்ம கிராமத்திற்கான கேள்வி. திருவாடானை மின்சார வாரிய உதவி மின் பொறியாளர் எல்லைக்குட்பட்ட நிலமழகியமங்கலம் கிராம ஊராட்சியில் கடந்த ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மின்வெட்டு செய்யப்பட்ட தகவல்களை தேதி வாரியாக மின்வெட்டு செய்யப்பட்ட நேரம், மொத்த மின்வெட்டு நேரம், மின்வெட்டுக்கான காரணம், மின்வெட்டு செய்ய அனுமதி வழங்கிய அதிகாரி பெயர் ஆகியவை அடங்கிய பட்டியலை வழங்கவும் அப்படின்றது நம்ம கிராமத்துக்கான கேள்வி. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா கடைசியான கேள்வி, திருவாடானை மின் பகிர்மான எல்லைக்குட்பட்ட பகுதியில் கடந்த ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பராமரிப்பு பணி காரணமாக மின்வெட்டு செய்த தேதி, பராமரிப்பு மின்வெட்டு நேரம், பராமரிப்பு பணியில் ஈடுபட்ட பணியாளர்களின் பெயர், பதவி பட்டியல், பராமரிப்பு பணி செய்த இடம், பராமரிப்பு பணியினை மேற்பார்வை செய்த அதிகாரியின் பெயர், பதவி, பராமரிப்பு பணி விவரம், பராமரிப்பு பணியின் போது செய்யப்பட்ட செலவு விவரங்கள், பராமரிப்பு பணியில் மாற்றப்பட்ட தளவாட பொருட்களின் விவரங்களில் அடங்கிய பட்டியல்களை வழங்குவோம்ன்ற தகவலை நம்ம கேட்டிருக்கோம். மொத்தம் ஏழு வகையான கேள்விகள் வந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்ட மின் பகிர்மான கழகத்துக்கு வந்து நம்ம கேட்டிருக்கோம். இந்த கேள்விகள் எல்லாமே அவங்களால பதில் சொல்ல முடியும்னா முடியும். முதல் ஐந்து கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியும், அடுத்த இரண்டு கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கே கணக்கே கிடையாது. அது போர் அடிக்குதா லைன் ஆஃப் பண்ணிடுவோம், விடிஞ்சிருச்சா சரி லைன் ஆன் பண்ணிடுவோம். அந்த மாதிரி ஒரு மெத்தன போக்களை தான் கிட்டத்தட்ட நெருங்கி ஒரு வருடத்திற்கு மேலே நம்ம அந்த இடத்துல நம்ம பொதுமக்கள் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதிச்சிருக்காங்க. நான் கொரோனா காலத்தில் இரண்டு வருடம் கிராமத்திலே இருக்கும்போது மிகவும் உச்சகட்ட நிலைக்கு சென்று ஒரு நாளைக்கு மூணு நாலு முறை இலவச என்னென்ன nine four nine eight seven nine four nine eight seven அப்படின்ற ஒரு இலவச மின்சார வாரிய சேவை எண்ணை வந்து தொடர்பு கொண்டு பல முறை புகார் செஞ்சு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்மளேருந்து ஃபோன் பண்ணாலே சொல்லுங்கள் காளிதாஸ் சார் அப்படின்ற மாதிரி கேட்குற அளவுக்கு ஒரு போக்கு வந்து ஏற்பட்டுச்சு. நம்ம அப்போதைக்கு அதுக்கப்புறம் சரி பண்ணிட்டாங்க. திரும்ப கொஞ்ச நாள் யாரும் அந்த முன்னெடுப்பு செய்யாதனால், யாரும் புகார் செய்யாததனால், சரி யாரும் புகார் செய்யலை அப்படின்னு சொல்லி ஒரு அதனால் நம்ம போக்கை கடைப்பிடிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் இருந்தாலும் நம்மக்கிட்ட இந்த கிராமத்துலேருந்து எந்த பிரச்சனையும் வரல, எந்த புகாரும் வரல, அப்போ அந்த கிராமத்தில் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இன்னொரு பக்கம் அதிகாரிகள் வட்டங்களும் இரண்டு பிரிவுகளாக பிரிந்து போனதுனால அதில் வந்து தொய்வு ஏற்பட்டிருக்குது. அதை சரி செய்கிறதுக்காகவே நம்ம இந்த மனுவை நம்ம ஆர்டிஐ மனுவை செஞ்சுருக்கோம். இந்த மனு பார்த்திங்கன்னா ஜூன் பதினாறாம் தேதி செய்யப்பட்ட மனு. ஆனால் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் ஆக போது இன்னும் பதில் வரவில்லை. அதற்காக மேல்முறையீடும் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு இடைப்பட்ட காலங்களில் வந்து ஒரு சில நபர்கள் மூலம் நமக்கு அழைப்புதல் வந்தது. அதாவது பெட்டிஷனை வாபஸ் வாங்குங்க, என்ன வேணுமோ பண்ணி தந்துடுறோம், எல்லாம் சரி பண்ணிடுறோம், இனிமேல் அப்படி நடக்காது அப்படின்ற ஒரு தகவலும் நம்ம தேடி வந்துச்சு. இருந்தாலும் அதையெல்லாம் நம்ம பெரிதுபடுத்தாமல் அடுத்த கட்ட நகர்வுக்கு சட்டப்படி முதல் மேல்முறையீடு பிரிவு பத்தொன்பது ஒன்றின் கீழ் முதல் மேல்முறையீடும் செய்யப்பட்டு விட்டது. அதற்காகவாச்சும் பதில் தராங்களான்ற நம்ம தகவலை பார்ப்போம். உங்கள் பகுதியிலும் இதே மாதிரி மின்வெட்டு ஏற்படுகிறது, அலட்சிய போக்கோடு தான் அதிகாரிகள் செயல்படுகிறார்கள், நீங்கள் எத்தனை முறை தொடர்பு கொண்டு பதில் அளித்தாலும் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை அப்படின்றால் அதற்கு அடுத்த கட்டமாக அடுத்த கட்டமுள்ள இறுதி கட்டமாக நாம் கையாள வேண்டியது தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் எத்தனை புகார்கள் உங்களுக்கு வந்துள்ளது, யார் கையாண்டது, எத்தனை நா எவ்வளோ மணி நேரத்துக்குள் அல்லது எத்தனை நாட்களுக்குள் அந்த புகார் சரி செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லி ஆர்டிஐ மூலமாக நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். இது வந்து இந்த மின்வெட்டுக்காக மட்டுமல்ல, உங்களுடைய மின் மாற்றி டிரான்ஸ்ஃபார்ம் சரியில்லாதது, மின் தொங்கி மின் ஒயர் வந்து தொங்கிக்கிட்டு இருக்கிறது, இது போன்ற பல பிரச்சனைகளுக்கும் ஆர்டிஐ மூலம் நிச்சயமாக நீங்கள் தீர்வு காணலாம். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு பொது தகவல் அலுவலராக இருப்பவர் சம்பந்தப்பட்ட ஏஇ அவர்கள் கிடையாது, அந்த பகுதி ஏஇ கிடையாது. மாவட்ட மின்சார வாரியத்தில் மாவட்ட மின்சார வாரியமாக செயல்படக்கூடிய செயற்பொறியாளர், எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர்னு சொல்லக்கூடிய செயற்பொறியாளர் அவர் தான் இந்த இதுக்கு வந்து பொது தகவல் அலுவலராக இருக்கக்கூடியவர். ஆனால் நீங்கள் அவருக்கு ஆர்டிஐ மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு நிச்சயம் தீர்வு காண முடியும் என்ற ஒரு நம்பிக்கை செய்தியை தங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.